அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா மாத பலன்கள் ஆவணி மாதம் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஆவணி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை சனி பிரதோஷத்தோடு மிக அற்புதமான நாளாக ஆரம்பமாகுது. சிவபெருமானுக்கு மிகவும் முக்கியமான அமைப்பு, விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் அப்படிங்கும்போது சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். எடுத்த காரியத்தை மிக அற்புதமாக செய்வீர்கள். உங்களுக்கான செலவினத்திற்குண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது நீங்கள் ஆசைப்பட்ட செயல்பாடுகள் நடைபெறக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் மிகவும் தெளிவாகவும் லாபகரமாகவும் மாற்றக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் நீங்கள் வைத்ததுதான் சட்டம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவிலான ஒரு அமைப்பு உங்களுக்கு சூரியன் வலுவாக ஆட்சியாக தன் வீட்டு அதிபதியே இருக்கிறதுனால அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. அலைச்சல் இருந்தாலும் அந்த அலைச்சல் ரீதியாக உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது காக்கா நின்று பணம்பலம் விழுந்த கதைன்ன கதையாக நீங்கள் ஒரு இன்னொருத்தருக்காக நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா கூட சேர்ந்து வெளியில் போயிட்டு வர்றீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு சேக்பட்டை மாத்திர அமைப்பு இருக்குன்னு சொல்லலாம். இரண்டாவது, குடும்ப உறவுகளிடையே இருந்த சிறு சிறு மனக்கசப்புகள் விலகி சாதகத்தையும், உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் பணவரவு ஸ்தானத்தில் கேது அமர்ந்து ஒரு சில தடைகளை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் கூட இப்போ உங்களுடைய ராசி வலுவாக இருப்பதால் அந்த தடைகள் விலகி ஃபேவரபுளாக மாற்றக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டு. வரவுக்கு மீறிய செலவுகள் சுப செலவுகள் இருப்பதால் உங்களுக்கு மனமகிழ்வான செலவாக மாற்றி கொடுக்கும். இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுடைய பக்க பலமாக பார்த்தீங்கன்னா இளைய சகோதரத்தை எப்போதும் உடனிருப்பது, நல்ல விஷயத்துக்கு போகிறதுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அந்த காரியம் கைகூடிக்கூடிய தன்மை உண்டு. கம்யூனிகேஷன் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு அபரீதமான லாபத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் உண்டுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நலிவு இருந்தாலும் கூட இனிமேல் ஆரோக்கியம் நல்ல ஒரு மேன்மையை பெறக்கூடிய தன்மைகள் உண்டு. எதிர்பார்த்த காரியம் கைகூடக்கூடிய தன்மையும், சுப விரயங்கள், வீடு வண்டி வாகனம் சார்ந்த முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மையும், அதன் ரீதியான செயல்பாடுகளில் உங்களுடைய பெற்றோர்களுடைய சப்போர்ட்டிவ் கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்துடைய அமைப்புங்கும்போது குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது வர்றது இது மாதிரி செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. நீங்கள் நினைத்த மாதிரியே உங்களுடைய தொழிலில் வெற்றி காணக்கூடிய யோகமும், அதே மாதிரியாக ஆசைப்பட்ட விஷயங்கள் ஆழ்மன சிந்தனைகள் அபரீதமான ஒரு சக்தி பெற்று ஜெயிக்கக்கூடிய தன்மை அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வேலை ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புகளில் வேலையில் ஒரு இழுப்பறி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. கடன் சார்ந்து அடைக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சிறு தொகையேனும் இந்த மாதம் நீங்கள் அடைக்க ஆரம்பித்தால் நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை சந்திப்பீர்கள். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா லோன் ப்ராசஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு கட்டாயம் சுபவிரயமான ஒரு செயல்பாட்டுக்கு லோன் கிடைக்கக்கூடிய சாங்ஷன் ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. கணவன் மனைவி உறவிடையே சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து போனாலும் இணக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருப்பதால் பயம் வேண்டாம். எதிர்பாராத தனலாபம் யோகம் எந்த அளவில் உள்ளதோ அதே மாதிரியான ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, புதுவித நபர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், தொழில் விரிவாக்கம் சார்ந்த செயல்பாடுகளை இந்த மாதம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். என இருப்பதை மட்டும் செயல்படுத்தினால் போதுமான விஷயம். அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்புக்கு கோச்சார ரீதியாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் எதிர்பாராத தன நட்டத்தை ஏற்படும் தொழில் ரீதியான விஷயத்தில், அதனால தான் கவனமாக இருங்கன்னு நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக புதிய நபர்களை சேர்த்துக்கிறதா இருக்கிறது, பார்ட்னர்ஷிப் போடுறோன்ற மாதிரி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதை மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தந்தை உறவுகள் ரீதியாக நல்ல ஒரு மன மகிழ்ச்சியும் இணக்கத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு. மனக்கசப்புகள் இருந்தாலும் விலகக்கூடிய தன்மையும், அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா அலைச்சல் இருந்தாலும் ஆதாயத்தையும் வெளியூர் வெளிமாநிலம் சார்ந்து உங்களுக்கு பிரயோஜனமான அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை உருவாக்கும் அப்படின்றது தான். கொஞ்சம் மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு சிறு தடுமாற்றத்தை கொடுக்குற அமைப்பு, தேவையில்லாத பிரச்சனைகளை கிரியேட்டிவிட்டி காமிக்கிறதுனால உங்கள் கூட இருக்கிறவங்க எது செய்தாலும் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் யோசித்து நிதானமாக செயல்படும் போது இந்த மனக்கசப்பை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். உங்களுக்கு பக்கபலம் இளைய சகோதரமும் மூத்த சகோதரம் எப்போதும் உங்களுக்கு இருப்பது அப்படின்றது தான் இந்த மாதம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். சேவிங்ஸ் கூடக்கூடிய தன்மையும் உங்களுக்கான சுப செலவினங்களை கொடுக்கக்கூடிய தன்மையும் உண்டு. நண்பர்களிடையே நண்பர்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பும் நண்பர்களால் நல்ல மன மகிழ்வையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் பொதுவாகவே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொத்து தேய்மானத்தையும் இரண்டாவது சொத்து நிலையான அமைப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கும்போது தூக்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நிதானமாக கவனமாக செயல்பட்டால் போதுமான விஷயம் அப்படிங்கிறது தாங்க. ஸோ ஆவணி மாதம் கடகராசி மற்றும் கடக லக்கணக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான மாதமாக இருக்கும் அப்படின்றது தான். அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நினைத்த செயல்பாடுகள் நினைத்த மாதிரியே நடைபெறும். கமிஷன் கலைத்துறை சார்ந்து செயல்படப்படுகிறவங்களுக்கு உண்மையிலேயே இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா எதிர்பார்த்ததை விட கூடுதலான லாபத்தை சந்திப்பீர்கள். காதல் திருமணத்தில் முடியக்கூடிய தன்மை கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும்தான் கவனமாக இருக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். மற்றபடி இந்த மாதம் அப்படிங்கும்போது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பறிப்பை கொடுக்கக்கூடிய தன்மையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.